Hello friends, நம்ம சேனல் பார்த்துட்ருக்க எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு ப்ரெக்னென்ட் விமனுக்கான ஒரு ஸ்பெஷல் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். பொதுவாகவே ப்ரெக்னென்ட் பீரியடில் அவங்களோட உடல் சூட்டை தணிக்கிறதுக்காகவும் வயிற்று புண், வாய்ப்புண் இதெல்லாம் வராமல் இருக்கிறதுக்காகவும் உடம்புக்கு நல்ல சத்தை தரக்கூடிய ஆரோக்கியமான பூண்டு வெந்தயம் கலந்த தேங்காய் பால் கஞ்சி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. பொதுவாகவே கஞ்சி செய்கிறதுக்கு இடிசல் அரிசி தான் கரெக்டாக இருக்கும். உங்ககிட்ட பச்சரிசியோ புழுங்கல் அரிசியோ எது இருந்தாலும் எடுத்துக்கலாம். இன்றைக்கி நான் ஒரு டம்ளர் இடிசல் பச்சரிசி எடுத்திருக்கேன். அதில் ஒரு ஸ்பூன் வெந்தயமும் பத்து பல் பூண்டும் சேர்த்து நல்லா கழுவிக்கலாம். ஒரு டம்ளர் அரிசிக்கு நாலு டம்ளர் தண்ணி சரியாக இருக்கும். கஞ்சிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து குக்கரில் ஒரு அஞ்சு விசில் வச்சு எடுத்துக்கலாம். அப்போ தான் கஞ்சி நல்லா வெந்து குழைவாக கிடைக்கும். கஞ்சி வேகிற சமயத்துக்குள்ளே நம்ம தேங்காய் பாலை ரெடி பண்ணிடலாம். ஒரு டம்ளர் அரிசிக்கு அரை மூடி தேங்காய் இருந்தால் போதுமானது. தேங்காயை சின்ன சின்னதாக கட் பண்ணி மிக்சியில் நல்லா அரைச்சி முதல்ல வர்ற பாலையும் ரெண்டாவது வர்ற பாலையும் எடுத்துக்கலாம். தேங்காய் பால் கஞ்சிக்கு மோர் மிளகாய் நல்ல காம்பினேஷனாக இருக்கும். அதையும் நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். அஞ்சு விசில் வச்சு குக்கர் எடுத்தாச்சு. வாங்க கஞ்சி எந்த அளவுக்கு வெந்திருக்குன்னு பார்க்கலாம். கஞ்சி நல்லா குழைவாக வெந்துருச்சு. இந்த மாதிரி ஒரு கரண்டி இல்லை மத்து வச்சு பூண்டு, வெந்தயம், அரிசி இதெல்லாம் ஒன்றோட ஒன்று நல்லா கலந்து குழையிற அளவுக்கு கலக்கி விட்டுறணும். இப்போது நம்ம எடுத்து வச்சிருக்க தேங்காய் பாலை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துடலாம். நம்ம ஸ்பூனில் எடுத்து சாப்பிட்ற அளவுக்கோ இல்லை டம்ளரில் ஊற்றி குடிக்கிற மாதிரியோ நம்மளுக்கு எந்த அளவுக்கு கன்சிஸ்டன்சி தேவையோ அந்த அளவுக்கு தேங்காய் பாலை ஊற்றி நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த கஞ்சியில் பூண்டு சேர்க்கறதுனால நம்ம உடம்புல இருக்க வாயு பிரச்சனைகள் சரியாகும். வெந்தயம் சேர்க்கறதுனால உடலுக்கு குளிர்ச்சி ஏற்படும். தேங்காய் பால் சேர்க்கறதுனால வயிற்று புண், வாய்ப்புண் இதெல்லாம் சரியாகும். மொத்தத்தில் இந்த கஞ்சி ரொம்பவே மருத்துவ குணம் வாய்ந்த ஒரு ஆரோக்கியமான கஞ்சி அப்படின்னு தான் சொல்லலாம். இந்த கஞ்சியை வாரத்துக்கு ஒரு நாள் கண்டிப்பாக செஞ்சு சாப்பிடுங்க. வீட்டில் குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் கர்ப்பிணி பெண்கள் எல்லாருக்குமே உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியமான சத்தான ஒரு கஞ்சி இது. நீங்களும் இதை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
இந்த போறப்பு தான் நல்லா ருசிச்சு சாப்பிட கிடைச்சது. ஆஹா.